Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது. இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறாங்க, என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல், என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும். அல்லேலூயா. நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் தேவனாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய தேவனாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் என் ஜனமாயிருப்பார்கள். அல்லேலூயா. இப்ப உடைய ஜனமாய் இருக்கும் பொழுது என்ன செய்கிறார்னா, இருபத்தெட்டுல அப்படியே என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கும் இருக்கும்போது நான் இஸ்ரவேலன் பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்றும் ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள் என்கிற என்று சொல் என்றார். அல்லேலூயா. பாருங்க, எசேக்கியா தீர்க்கதரிசி எசேக்கியாவுல வாசி இந்த வா வார்த்தைகளை வாசிக்கிறோம். அப்படியே என் பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கு இருக்கும்போது, அப்ப உங்கள் நடுவிலே என்றென்றைக்கும் இருக்கும்போது நான் இஸ்ரவேலின் பரிசுத்தம் பண்ணுகிற பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள். அவர் பரிசுத்தர். அல்லேலூயா. இப்ப பரிசுத்தம் அறிந்து கொள்ளுவார்கள் என்கிறார் என்று சொல் என்றார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, நீங்க நல்லா கவனிங்க, கர்த்தர் என்று ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள் என்கிறார். அப்ப அவருடைய எல்லா ஜாதிகளும் அவரை அறிந்து கொள்ளும்படி என்று சொல் என்றார். எப்ப சொல் என்றார்னா, பரிசுத்த ஸ்தலம் அவர்கள் நடுவிலே என்றென்றைக்கு இருக்கும்போது. அல்லேலூயா. அவர் என்றென்றைக்கு உங்கள் நடுவிலே இருக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் நடுவில் இருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரை வாசிப்போமானால் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அல்லேலூயா. ஒரு வார்த்தை நம்மளை அறுக்கும், ஒரு வார்த்தை நம்மளை தேற்றும். இப்ப இந்த தேற்றுகிற வார்த்தையை கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அப்ப நம்மளை நம்மளோட தவறுகிற வேலையில அந்த வார்த்தை, அப்ப அறுக்கிற வார்த்தை, அப்ப தவறுகிற வேலையிலே அந்த வார்த்தையை நம்ம கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதிலிருந்து நமக்கு விடுதலை தருகிறார். ஏன்னா அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அல்லேலூயா. அப்படியாய் கர்த்தர் ஆண்டவருடைய வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்படியாக தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகும் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.